ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தி இளம்பிள்ளை போல் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை குன்றியில் வைத்தடி போற்றுகின்றேனடி. வணக்கம். இன்றைய பதிவு குரு பார்வையும் குரு சேர்க்கையும் இதுல ரெண்டு ரெண்டும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்க்கலாம். எது சிறப்பு அப்படின்னு பார்க்கலாம். சரிங்களா? இப்போ பொதுவாக குரு சேர்க்கை பற்றி ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். இப்போ பொதுவாக வந்து குரு பகவானை வந்து சுபகிரகம், முதல் சுபர் அவராக தான் நம்ம எடுப்போம். அந்த குரு பகவான் வந்து கிரகங்கள் கூட சேர்ந்திருந்தா எந்த மாதிரி பலன்கள் கொடுப்பாங்க அப்படின்னு ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். இப்போ உதாரணத்துக்கு வந்து விருச்சக லக்னத்தை பார்க்கலாம். விருச்சக லக்னத்துக்கு இரண்டாம் அதிபதியான குரு ஆட்சி பெற்று இருக்காங்க. இவரோட இந்த விருச்சக லக்னத்துக்கு பத்தாம் அதிபதியான சூரிய பகவான், சரிங்களா? அந்த சூரிய பகவான் இவரோட சேர்ந்திருக்காரு. இந்த அமைப்பு வந்து பத்தாம் அதிபதியும் இரண்டாம் அதிபதியும் கூடி ஒரு ராசியில இருப்பது நல்ல சிறப்பான யோகம்ங்க. இங்க சூரியனும் குருவும் இணைந்திருப்பது சிவராஜ யோகத்தை கொடுக்குற அமைப்பு. சரிங்களா? இப்போ குருவோட சூரியன் இணைந்திருந்தா இப்போ குரு தசை நடந்தாலும் சரிங்க, சூரிய தசை நடந்தாலும் சரிங்க, ஜாதகருக்கு நல்ல சிறப்பான யோக பலன்களே கொடுப்பாங்க. அது எந்த மாதிரி பலன்கள் கொடுக்கும் அப்படின்னா, இங்க விருச்சக லக்னத்துல பிறந்தவங்களுக்கு இரண்டாம் அதிபதி வாக்காதிபதி வந்து ஆட்சி பெற்று பத்தாம் அதிபதியோட சேர்ந்து இருப்பது அப்படிங்கிறது அவங்க ஜோ அவங்க வந்து ஜோசியத்துக்கு வரக்கூடிய அமைப்பு அவங்களுக்கு உண்டுங்க. வாக்கு பலிதம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி ஜோசியத்துக்கு வாக்கு வாக்கு ஸ்தானம் பழு வலுத்து இருக்கு, இவங்க வந்து ஒரு இடத்துல சொல்லி கொடுக்குற அமைப்பு, இந்த மாதிரி இதெல்லாம் எடுத்துக்கலாங்க. மெயினாக ஜோசியத்துக்கு இவங்களுக்கு நல்ல அமைப்பு. ஏன்னா விரு ஜோசியத்துக்குன்னு எடுத்துக்கிட்டால் விருச்சக லக்னத்து உகந்த லக்கணமாக சொல்லுவாங்க. ஏன்னா ஜோசியத்துக்கு சில லக்கணங்கள் நாங்கள் எடுப்போம், அதில் வந்து விருச்சக லக்கணத்தை மெயினாக எடுப்போம். சரிங்களா? இப்போ விருச்சக லக்னத்துக்கு இரண்டாம் அதிபதியான குரு ஆட்சி பெற்று பத்தாம் அதிபதியோடு சேர்ந்து இருந்தான்னா அவங்களுக்கு ஜோசியத்தில் ஆர்வம் அதிகமாகவும் வரும். அவங்க ஜோசியத்தை எடுத்து தொழிலாகவும் செய்யலாம். அதே போல் அவங்க சொந்த தொழில் செஞ்சிட்டு இருந்தாங்க அப்படின்னா பத்தாம் அதிபதி தனாதிபதியோட சேர்ந்து இருப்பது, ஏன்னா குரு தனத்துக்கு அதிபதி ஆவார், தனத்துக்காரகர். சரிங்களா? இங்கே தனாதிபதியும் ஆவார். அவரோட பத்தாம் அதிபதி தொழில் ஸ்தானாதிபதி வந்து இணைஞ்சிருந்தான்னா அந்த ஜாதகர் வந்து சொந்த தொழிலில் முன்னேற்றம் அதிகமாக இருக்கும், பொருளாதார வளர்ச்சி அந்த ஜாதகருக்கு இருக்கும். சரிங்களா? குருவோட இணைந்து இருப்பது நல்ல சிறப்பான அமைப்பே. சரிங்களா? இப்போ இங்க இந்த லக்னத்தை எடுத்துறேன்.
இப்போ இங்கே மட்டும் இல்லைங்க, குருவோட வந்து இங்கே இங்கே வச்சுக்கலாம். குரு சுக்கிரன், குரு சுக்கிரன், இங்க குரு பகையாக தான் இருப்பார். சரிங்களா? இந்த ராசியில. சரினா சுக்கிரனுடைய வீடு ஆட்சி வீடு, சுக்கிரனும் குருவும் பகை கிரகங்கள் ஆவார். இருந்தாலும் அங்க சுக்கிரன் ஆட்சி பெற்று குருவோட இணைந்து இருப்பது மிக சிறப்பான யோகங்க. சரிங்களா? ஏன்னா சுக்கிரன் வந்து அந்த ஜாதகருக்கு வந்து நல்ல ஸ்தானாதிபதி அந்தஸ்து பெற்றிருந்தா, அதாவது ஒன்று லக்னாதிபதி, திருகோணாதிபதி, அதாவது அஞ்சு ஒன்பதாம் அதிபதி, இல்லை கேந்திர அதிபதிகள், இந்த மாதிரி ஏதோ ஒரு நல்ல ஸ்தானம் வாங்கியிருந்தா அந்த சுக்கிரன் அவரோட குரு தனக்காரகன் சேர்ந்திருக்காங்க. இந்த அமைப்பு வந்து நல்ல யோகமான அமைப்புங்க அந்த ஜாதகருக்கு. சரிங்களா? அதாவது ஒரு டெக்ஸ்டைல்ஸ், அதாவது எக்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்ட தொழில்கள் ஏதாவது அவங்க செஞ்சிட்டு இருந்தா அது மூலியமா நல்ல பரம் பண வருமானம் அவங்களுக்கு அதிகமாக இருக்குங்க. சரிங்களா? கலை தொழிலில் இருந்தாலும் அவங்க ஜாதகருக்கு அதிலும் நல்ல பண வருமானம் அவங்களுக்கு ஜாஸ்தியாகவே இருக்குங்க. நல்ல தொழிலில் முன்னேற்றம் அவங்களுக்கு அவங்களுக்கு இருக்குங்க கண்டிப்பாக. சரிங்களா? அடுத்தது வந்து இங்கே கன்னியா வீட்டில் கன்னியா ராசியில குருவோட ராகு சேர்ந்திருப்பது எப்படி இருக்கும் அப்படின்னா, இங்க ராகு வந்து பின்னோக்கி செல்லக்கூடிய வக்ர கிரகம். சரிங்களா? அவரோட ராகு சேர்ந்திருந்தா எந்த மாதிரி அமைப்பு கொடுக்கும் அப்படின்னா, ராகு திசை நடந்தானா அந்த ஜாதகருக்கு வந்து குருவோட சுப கிரகத்தோட அந்த ராகு இணைந்திருப்பதால அவங்க கிட்ட இருக்கிற நல்ல தன்மைகள் கொண்ட ராகுவா தான் ஜாதகருக்கு இருப்பார். சரிங்களா? இப்ப குரு வந்து அந்த லக்கணத்துக்கு யோகரா இருந்துட்டானா அந்த ராகுவால தரக்கூடிய பிரச்சனைகளை கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிடும். சரிங்களா? எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும் குருவோட இணைஞ்சிருந்தா ஓரளவு கண்ட்ரோலே ஆயிடுங்க. சரிங்களா? பயவே படப்ப தேவையில்லை. சரிங்களா? அதுவும் இல்லாம இங்க குரு வக்கரம் கூட ஆகியிருக்கிறாங்க. வக்கரம் வாங்கியிருந்தா ராகோட சேர்ந்து குரு வக்கரமே ஆகியிருந்தாலும் இதுவும் நல்ல யோகங்க. வக்கரமான ராகோட வக்கரமான குரு சேர்ந்தானா இது மிகப்பெரிய யோகமே சொல்லலாங்க. சரிங்களா? அந்த லக்னத்துக்கு அவர் சுபராக இருந்தால் நல்ல யோக பலன்களே ராகு தேசம் நடந்தாலும் குரு தேசம் நடந்தாலும் அந்த ஜாதகருக்கு கொடுக்கும். சரிங்களா? அடுத்தது குருவின் பார்வை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம்.
குரு பார்வை அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா ஒரு பழமொழி உண்டுங்க. அதாவது என்னன்னா, குரு பார்வைப்பட்டா கோடி தோஷம் இருந்தாலும் நிவர்த்தி ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இப்போ தோஷத்தை பற்றி சொல்லி அப்புறம் சொல்கிறேன். சரிங்களா? இப்போ உதா ஒரு உதாரணத்துக்கு ரிஷப் இந்த மேச லக்னத்தை எடுத்துக்கலாம். சரிங்களா? மேச லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல வந்து சனி, அடுத்தது ராகு, அடுத்தது இப்படி புதன். இங்க மேச லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல சனி உச்சம் பெற்று ராகுவோட சேர்ந்து இந் மேச லக்னத்துக்கு மூணு ஆறு கூடையவரான புதனோட இணைஞ்சிருக்கார். இது இது வந்து வந்து பாதிப்பு கொடுக்குற அமைப்பு. சரிங்களா? அதாவது கலசர தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பாதிப்பு கொடுக்குற அமைப்பு. சரிங்களா? இங்கே புதன் திசை நடந்தாலும் சனி திசை நடந்தாலும் ராகு திசை நடந்தாலும் கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு வந்து குடும்ப வாழ்க்கையில் கண்டிப்பாக பாதிப்பு கொடுக்குங்க. சரிங்களா? இதுக்கு வந்து குரு வந்து அவரை இங்கே குரு மீ லக்னத்துக்கு, அதாவது மேச லக்னத்துக்கு மூணாம் இடத்துல குரு உட்காந்து ஐந்தாம் பார்வையா இவர்களை பார்த்தாங்கன்னா இங்கே நடக்கக்கூடிய பிரச்சனை அப்படியே ஆஃப் ஆயிடுங்க. பிரச்சனை பாதிப்பு கொடுக்காது. சரிங்களா? அது பாதிப்பு கொடுக்குற மாதிரி வந்துட்டு அப்படியே அதை சரி பண்ணி கூட்டிகிட்டு வந்துடும். சரிங்களா? குருவோடைய பார்வை இவங்க மேலே விழுது. சரிங்களா? அவ்வளோ வந்து யோகமான பலன்கள் குருவுடைய பார்வை. எப்பேற்பட்ட தோஷம் இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு வந்து குரு பார்வை விழுந்துட்டானா அந்த தோஷம் நிவர்த்தி ஆயிடுங்க. அதுதாங்க குருவுடைய பார்வையே. இங்க குரு வக்கரமாகி கூட பார்க்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்க குரு வக்கரமாயிட்டாரு, அவர் பார்வை வந்து பாதிப்பு கொடுக்குமா அவங்க அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. குரு வக்கரமாய் இந்த கிரகங்களை பார்த்தாலும் இங்க கலஸ்தர தோசை பிரச்சனை இருந்தாலும் ஜாதகருக்கு குரு பார்வை இருக்கு, பாதிப்பு கொடுக்காது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? ஏன்னா குரு திசை நடந்தாதான் அது வக்கரமான திசை அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும், குரு வக்கரமாயிட்டாருன்னு. சரிங்களா? இங்க பார்வை சிறந்த பார்வை. சரிங்களா? இது நல்ல அமைப்பே கொடுக்கும். ஒருவேளை சுக்கிரன் இங்க ஆட்சியாக இருந்தா இங்க சுக்கிரன் வந்து இங்க குரு பார்வை இருக்கு, இங்க வீட்டு இங்க வீட்டின் அதிபதியான சுக்கிரன் வேற ஆட்சியாக இருக்காங்க. இப்படி இருந்தா இது பாதிப்பு கொடுக்காதான்னா இது பாதிப்பு கொஞ்சம் கொடுக்குற வாய்ப்பு உண்டுங்க. ஏன்னா இந்த கிரகங்களுக்கு வந்து ஸ்தான வலு வந்துருச்சு, குருவுடைய பார்வை இருக்கு அப்படின்னு. அந்த காலகட்டத்தில் எப்படி நடக்கும் அப்படின்னா அந்த திசை ஃபுல்லுமே உங்களுக்கு பாதிப்பு கொடுக்காது. இப்போ சனி தசை நடந்து ராகு புக்தி வந்தால் பாதிப்பு கொடுக்கும், சனி தசை நடந்து புதன் புக்தி வந்தால் பாதிப்பு கொடுக்கும். அந்த குறு குறுகிய காலங்கள் மட்டும்தான் பாதிப்பு கொடுக்கும். அந்த திசை ஃபுல்லுமே அவங்களுக்கு பாதிப்பு கொடுக்காது. ஏன்னா குரு பார்வை வாங்கிய திசநாதன், சரிங்களா? அவங்க புத்திநாதன் வந்து இங்கே ஸ்தான வலுவோடு அவங்களும் இருக்கிறதுனால இவரோடு இவங்க ஜாயிண்ட் ஆகிற டைம், திசையும் புக்தியும் ஜாயிண்ட் ஆகிற டைம் காலகட்டங்கள் மட்டும்தான் அந்த ஜாதகருக்கு கலஸ்தர பிரச்சனை பாதிப்பு கொடுக்கும். கணவன் மனைவிக்குள்ளே ஏதாவது பாதிப்பு கொடுக்குமே தவிர திசை ஃபுல்லுமே பாதிப்பு கொடுக்காது. சனி தசை, ராகு தசை, புதன் தசை, சுக்கிரன் தசை, சரிங்களா? அதே வந்து இங்கே இருக்கிற சுக்கிரன் வந்து இங்கே வந்துட்டான்னா இது பரிவர்த்தனை யோகம். இங்கே இங்கே வந்துட்டாங்கன்னா இங்கே புதனும் சுக்கிரனும் தங்களுக்குள் இடமாறி இருக்காங்க, பரிவர்த்தனை யோகத்தில் இருக்காங்க. அப்படி இருந்தாலும் இங்கே பாதிப்பு குறைவே செய்யும். ஏன்னா ஃபஸ்ட்டு நீச்சம் ஆகி நீச்சம் ஆகி அப்புறம்தான் பரிவர்த்தனை பரிவர்த்தனையில் வராங்க. அப்படிங்கிறதுனால குருவோடைய பார்வை இருக்கிறதுனால இது வந்து அந்த புத்தி காலத்துலேயும் கொஞ்சம் பிரச்சனை குறையறதுக்கு வாய்ப்புகள் உண்டு ஜாதகருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம், சரிங்களா? இங்கே மட்டும் இல்லைங்க, இப்போ ஐந்தாம் இடத்துல வந்து பாவ கிரகங்கள் இருக்கு, இவங்களுக்கு புத்திர தோஷம் இருக்கு, அதனால இவங்களுக்கு பாதிப்பு உண்டு அப்படின்லாம் சொல்லுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு மேச லக்னத்தையே எடுத்துக்கலாம். மேச லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்துல வந்து இப்போ கேது இருக்காரு அப்படின்னு, இல்லைன்னா அல்லது சனி பாவகிரகம் இந்த மாதிரி. ஏன்னா அந்த லக்னத்துக்கு ஒரு பாதகாதிபதியாகவும் வேற வருவார். மேச லக்னத்துக்கு பதினொன்னாம் அதிபதி பாதகாதிபதியாக வருவார். அப்படிங்கிறதுனால இங்க ஐந்தாம் இடத்துல வந்து ஐந்தாம் இடத்துல கேதுவோ சனியோ இணைஞ்சிருந்தா இங்க வந்து சூரியன் இந்த மாதிரி அமைப்புல இங்க வீட்டு அதிபதி ஆட்சியாக சூரியன் நீச்சமா இருந்தா நீச்சபங்க ராஜயோகத்துல சூரியன் இருப்பார், சரிங்களா? இந்த மாதிரி இடத்துல அமைப்புல இப்படி இருந்தாங்கன்னா என்ன பிரச்சனை வரும்னா இங்க குரு லக்னத்தில் இருந்தால் இவங்களுக்கு ஜாதகருக்கு ஐந்தாம் பார்வையா ஐந்தாம் பார்வையா ஐந்தாம் இடத்தையும் ஐந்தாம் அதிபதியும் பார்வை செய்வாங்க. இங்க பாருங்க, நீங்க சுக்கரனை கூட எடுத்துடலாம், சரிங்களா? வேண்டாம், சுக்கரனை கூட எடுத்துடலாம். இங்க சுக்கிரன் இருந்தா நீச்சபங்க ராஜயோகத்துல இருக்காரே சூரியன், அதனால கூட இங்க வலு சேருது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இங்க சுக்கிரன் நீ எடுத்துடலாம், இங்க சூரியன் நீச்சமாவே இருக்காரு. இங்க ஐந்தாம் இடமும் பாதிக்கப்பட்டிருக்கு, ஐந்தாம் அதிபதியும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த அமைப்பு என்ன சொல்லுவோம்? திருமண காலகட்டங்கள்ல இது ஒரு ஆண் ஜாதகம்னு எடுத்துக்கலாம். ஆண் ஜாதகத்துக்கு மேச லக்னத்திற்கு ஐந்தாம் அதிபதி போய் நீச்சமா இருக்காரு. ஐந்தாம் இடத்துல சனிக்கு எது இருக்குங்க, இவங்களுக்கு புத்திர தோஷம் இருக்குங்க, பாதிப்பு கொடுக்குங்களா, வேண்டாங்க, இந்த மாதிரிலாம் சொல்றது உண்டு. ஆனா குரு லக்னத்துல திக்பலம் பெற்று அவரே ஒன்பதாம் அதிபதியும் ஆவார். அந்த லக்னத்துக்கு பாக்கிய அதிபதி. அவர் லக்னத்துல இருந்து ஐந்தாம் இடத்தையும் ஐந்தாம் அதிபதியும் பார்த்தா அவங்களுக்கு கண்டிப்பா புத்திர பாக்கியம் உண்டுங்க, சரிங்களா? புத்திர தோஷம் அவங்களுக்கு இல்லை, புத்திர பாக்கியம் உண்டு அப்படின்னு. இங்க லக்னத்துல இருந்துன்னு இல்லைங்க, இங்க இருந்து கூட அவங்க பார்க்கலாம். குரு இங்க இருந்து கூட பாதக ஸ்தானத்துல தான் இருக்காருன்னு பார்க்க வேண்டியதில்லை, சரிங்களா? இங்கிருந்து ஏழாம் பார்வையாகவும் ஒன்பதாம் பார்வையாகவும் இங்க பார்ப்பாரு, சரிங்களா? இந்த மாதிரி அமைப்புல குரு பார்த்தாலும் இவங்களுக்கு புத்திர தோஷம் நிவர்த்தியாகி புத்திர பாக்கியம் உண்டு அப்படின்னா குருவுடைய பார்வை இப்படிதாங்க. எப்பேற்பட்ட தோஷம் அந்த ஜாதகருக்கு இருந்தாலும், சரிங்களா, குருவுடைய பார்வை மட்டும் அவ்வளோ யோகம் பண்ணுங்க. தோஷத்தை அப்படியே நிவர்த்தி பண்ணிடுங்க, சரிங்களா? பாதிப்பு கொடுக்காதீங்க, கொடுக்காது. வேணா கொஞ்சம் காலகட்டத்தில் தள்ளி போகும், சரிங்களா? ஏன்னா அந்த ஸ்தானத்தையும் அந்த ஸ்தானாதிபதியும் இந்த மாதிரி அமைப்பில் இருக்காங்க. அந்த காலகட்டத்தில் அவங்க திசை வேற நடந்துட்டு இருந்துட்டுனா குரு பார்வை இருந்து குருந்து அந்த சனி திசையோ அல்லது கேது திசையோ அல்லது சூரிய திசையோ இந்த மாதிரி குரு பார்வை இருந்தும் நடந்துட்டு இருக்க காலகட்டம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா வேணா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் தள்ளி தான் போகும், சரிங்களா? அதுக்கப்புறம் அவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைச்சிடுங்க, சரிங்களா? புத்திர பாக்கியம் இல்லைன்னு நம்ம எடுக்கக்கூடாது. குரு பார்வை விழுந்துட்டாலே அந்த இடம் புனிதம் அடைஞ்சிடும், சரிங்களா? கண்டிப்பாக அவங்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு, சரிங்களா? இப்போது குருவுடைய சேர்க்கையும் நல்ல யோக பலன்களை கொடுக்கும் அந்த ஜாதகருக்கு. அதாவது கிரகங்கள் இணைஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னால அந்த யோக பலன் நல்லா கொடுக்கும். குருவுடைய பார்வையும் நல்ல யோக பலன்களே கொடுக்கும். குரு வக்கரமாகி பார்த்தாலும் நல்ல யோக பலன்களே கொடுக்குங்க. இதுதாங்க குருவின் பார்வையும் குருவின் சேர்க்கையும் பற்றி நான் சொன்னது, சரிங்களா? எப்பயுமே ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கெட்டாலும் மென்மக்கள் மென்மக்களே அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி குரு வக்கரமாகியே இருந்து பார்த்தாலுமே அவருடைய பார்வையில நல்ல பலன்களே அவர் கொடுப்பாரு, சரிங்களா? நன்றி, வணக்கம்.